தமிழகத்தில் ஆணவ கொலைகளை தடுப்பதில் தமிழக அரசு கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தர்மபுரி அருகே இலக்கியம்பட்டியில் தொப்பி வாப்பா பிரியாணி உணவகத்தில் ஒரு சமூக விரோத கும்பல் நுழைந்து அங்கே பணியாற்றிக் கொண்டிருந்த முகமது ஆஷிக் என்பவரை கொடூரமாக தாக்கி படுகொலை செய்துள்ளது என்றும், இந்த காட்டு மிராண்டித்தனத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது என்றும், இந்த படுகொலையை திட்டமிட்டவர்கள், கொலையாளிகளை ஏவியவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் கைது செய்து குண்டர் தடுப்பு காவலில் சிறைப்படுத்த வேண்டும் என்றும் தமிழக அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். அதோடு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் சூழலில் புதுடில்லியிலிருந்து தர்மபுரி மண்டல செயலாளர் தம்பி தமிழ் அன்வர் மூலம் படுகொலையான தம்பி முகமது ஆஷிக் அவர்களின் தந்தையை தொடர்பு கொண்டு தனது துயரத்தை பகிர்ந்து கொண்டேன் என்றும், படுகொலை நடந்த தகவல் அறிந்ததும் இயக்க தோழர்கள் உடனே களமிறங்கி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறியதுடன் கொலையாளிகளை உடனே கைது செய்யும்படி காவல்துறையினருக்கு அழுத்தம் கொடுத்தனர் என்றும், தொடர்ந்து ஜனநாயக சக்திகளோடு இணைந்து பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைத்திட செயலாற்றி வருகின்றனர் என்றும் முனைவர் தொல் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். விசிக தலைமையகத்திலிருந்து துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன், அமைப்புச் செயலாளர் கி கோவந்தன், ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில துணைச் செயலாளர் சௌ பாவேந்தன் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் தா கு பாண்டியன், கருப்பண்ணன் ஆகியோர் தோழமை சக்திகளோடு களத்திற்கு சென்றுள்ளதாக கூறியுள்ள முனைவர் தொல் Thirumavalavan, படுகொலையான தம்பி முகமது ஆஷிக்கின் தந்தை ஜாவித் மற்றும் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறியதோடு ஆறுதல் நிதியாக ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கியுள்ளனர் என்றும் தெரியப்படுத்தியுள்ளார். அதோடு மிக பெரும் இழப்பை சந்தித்துள்ள ஜாவித் குடும்பத்தினருக்கு நீதி கிட்டும் வகையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த இயக்கத்தின் முன்னோடிகள் அவர்களோடு இணைந்து செயலாற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ள முனைவர் தொல் Thirumavalavan, இப்படுகொலையில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்வதுடன் அவர்களை பிணையில் வெளிவரவிடாமல் தடுத்து வழக்கை விரைந்து விசாரித்து தண்டிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இதுபோன்ற ஆணவ கொலைகளை தடுத்திட தனி சட்டம் தேவை என்பதை தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தியுள்ள முனைவர் தொல் Thirumavalavan, ஆதிக்க சாதியவாத கும்பலின் இந்த பித்துநிலை உளவியல் தற்போது தலித்துகளிடையேயும் பரவுவது வேதனைக்குரியது எனவும், இந்த போக்கை தடுத்து நிறுத்த தமிழ்நாடு அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். அதோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்குவதுடன் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பளிக்கவும் வேண்டுமென முனைவர் தொல் Thirumavalavan தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.